பிரேசில் இந்தியாவின் ஆகாஷ் மற்றும் சீனாவின் ஸ்கை டிராகன் மிசைல் அமைப்புகளுக்கு இடையில் சிக்கியிருக்கிறது. இந்த நிலை விமான பாதுகாப்புக்கான குளோபல் போட்டியை எவ்வாறு உருவாக்குகிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவின் ஆகாஷ் மிசைல் அமைப்பு உலகின் விமான பாதுகாப்பின் புதிய அளவுகோல்களை அமைக்க உதவுகிறது. இது இந்திய விஞ்ஞானிகளால் முழுமையாக உருவாக்கப்பட்டதால் நாட்டின் தொழில்நுட்ப திறமைகளை வெளிப்படுத்துகிறது. இப்போது பிரேசில் உயர் மற்றும் மத்தி உயரத்தில் விமான பாதுகாப்பு ஆபத்துகளுக்கான புதிய மிசைல் அமைப்புகளை தேடி வருகிறது. இந்த தொகுப்பில் இந்தியாவின் ஆகாஷ் மிசைல் சிறந்த தேர்வாக மாறுகிறது. ஆகாஷ் எம் கே இரண்டு மற்றும் ஆகாஷ் என்ஜி ஆகியவை அனைத்து பாதுகாப்பு தேவைகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை எண்பது கிலோமீட்டர் தொலைவில் எதிரி விமானங்களை எளிதாக அழிக்கக்கூடிய திறன்களை கொண்டவை. இந்திய கடவுளுக்கு ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு பலமுறை தன் பலத்தை நிரூபித்துள்ளது. இது வேகமாக பறக்கும் இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து அடிக்கவும் ஆராய்ச்சியாளர் ஆவதாகும். இந்தியாவிற்கு ஒரு ஏவுகணை ஒன்றால் நான்கு விமான இலக்குகளை அழிக்கும் திறனுள்ள முதல் நாடாக மாறியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு திறன் மிகுந்தது என்பதை இந்த நிலை சுட்டிக்காட்டுகிறது. ஆகாஷ் மிசைல் இருபத்தைந்து கிமியிலிருந்து எண்பது கிமி வரை தனது வரம்பை பெருக்கியுள்ளது. இதன் மேம்பாடு இந்தியாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை வெளிப்படுத்துகிறது. சீனாவின் ஸ்கை டிராகன் ஐம்பது முறைமை அதிகமாக பரவலாக இருக்கும் போதிலும் அதன் நம்பகத்தன்மை குறித்து சந்தேகங்கள் உள்ளன. ஆகாஷின் நம்பகத்தன்மை மற்றும் திறன்கள் இதற்குப் மேலான தடுப்புகளை உருவாக்குகின்றன. இந்தியாவின் பாதுகாப்பு உத்தியில் ஆகாஷ் மிசைல் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது India ஒரு ஆயுத ஏற்றுமதி நாடாக மாறுவதற்கான அடிப்படையாக அமைந்துள்ளது.